ஓம் கணபதி நமோ நமக. ஓம் முருகா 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 ஸ்ரீ சக்தி பால கணேச கணேச லட்சுமண நாசனம் என்று பார்ப்போம். இன்னைக்கு திருப்புகழ் அருணகிரிநாதரால் இயற்றப்பட்டது. முருகன் அவர்கள் அடியெடுத்து கொடுக்க அருணகிரிநாதர் இயற்றினார். நூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடல். ஞானங்கொள் பொறிகள் கூடி வானெங்கு கதிரிலாத நாடு அண்டி நமசிவாய வரை ஏறி நாவின்பர சமாதான ஆனந்த அருவி பாய நாதங்களோடு குலாவி விளையாடி ஊனங் ஊனங்களுயிர்கள் மோக நான் என்பது அறிவிலாமல் ஓம் அங்கி உருவமாகி இருவோரும் ஓரந்த மருவி ஞானமா உன்னை முதுகி முதுகினேறி லோகங்கள் வலம தார அருள் தாராய். தேனங்கொள் இதழி தாகி தாய் இந்து சலில ஏழு சீர் அங்கன் எனது தாதை ஒரு மாது சேர்பஞ்ச வடிவி மோகி யோகங்கொள் மௌன ஜோதி சேர்பங்கின் அமலநாதன் அருள்பாலா கானங்கள் வரைகள் தீவு போதங்கள் புரிய நீலக்காடை அந்த மயிலிலேறு முருகோனே காமமெங்கள் மலர்கள் நாண வேடம்பெண் அமளி சேர்வைகாண் எங்கள் பழனி மீது பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இதில் வந்து இறைவி ஆதிசக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற ஐந்து சக்திகளாய் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் நம்ம பார்க்குற எல்லா பொருட்களையுமே ஆதிசக்தி, இறைவியோட சக்தி நிறைஞ்சிருக்காங்க. இதோட அர்த்தம் பார்க்கலாம். இந்த பாடலுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். ஞான இந்திரியங்கள் யாவும் ஒருமுகமாக கூடி வானில் சந்திரன் சூரியன் இன்றியே ஒளி வீசும் உலகத்தை அடைந்து நமசிவாய என்ற பஞ்சாட்சர மலையின் மீது ஏறி நாவுக்கு பேரின்ப இனிமை தரும் ஆனந்த அருவி பாய அந்த சிவயோக சமாதியில் உள்ள நாதங்களோடு கலந்து விளையாடல் புரிந்து ஊன் பொதிந்த உடம்புடன் கூடிய உயிர்களை மயங்கச் செய்யும் தன்மையில் நான் என்ற அறிவே அற்றுப்போய் பிரணவ ஜோதி வடிவமாய் ஜீவாத்மா ஜீவாத்மாவாகிய யானும் பரமாத்மா பரமாத்மாவாகிய நீயும் ஒரே வடிவமாகி மெஞ்ஞான வித்தையாகிய குதிரையில் முதுகில் ஏறி.
மெய்ஞ்ஞானம் உண்மையான அறிவு. உலகம் முழுதும் வளமாக பவனி வரும் பெருவாழ்வை அருள்வாயாக. தேனை உடையதும் அழகியதும் ஆன கொன்றை மலரையும் கொன்றை மலரையும் ஆத்தி மலர் மாலையையும் நிலவையும் கங்கையும் ஜடாமுடியை அணிந்தவரும் சிறந்த திருமேனியை உடையவரும் எனது தந்தையாரும் ஒப் உடையவரும் எனது தந்தையாரும் ஒப்பற்ற பெண்ணரசி பஞ்ச சக்திகளின் கலவையான வடிவழகி சிவத்தின் காதலில் சிவயோகத்தில் மேவிய மௌன நிலையுடையார் காணும் ஜோதி வடிவ வடிவினாள் ஆகிய உமாதேவியார் சேர்ந்திருக்கிற இடது பாகத்தை உடையவருமான தூய்மையே உருவான தனி பெரும் தலைவராம் சிவபெருமான் பெற்றருளிய திருக்குமாரனே. காடுகளும் மலைகளும் தீவுகளும் கடல்களும் பொடியாக காட்டில் நீல நிறத்தோடுள்ள அழகிய மயிலில் ஏறும் முருகன் மன்மதனுடைய கரத்தில் உள்ள மலர்க்கனிகள் மயக்கும் ஆற்றலின்றினான வேடர் குலப்பெண் வள்ளியுடன் மலர் மஞ்சத்தில் வேடப்பெண்ணுடைய மணாளனே, எமது பழனி மலையில் எழுந்தருளியுள்ள பெருமாளே அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அடுத்து நூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல் என்னன்னு பார்ப்போமா? தகர நறுமலர் பொழிலிய குழலியர் கழகர் கெருவித விழி வளை பட விதி தடையில் எழுதியும் மனைவி இல் உறவிடு அதனாலே தனையர் அன்னை தமர் மனைவியர் சினையேதர் சுரபி திரவிய வகை என நினைவுறு தவனம் சலதியில் முழுகியே இடர்படு துயர் தீர அகர முதல் உள பொருளினை அருளிட இரு கை குவி செய்து உள் உருகிட உருகியே அரகர என வலன் இடம் உற எழில் உனது இரு பாதம் அருள அருளுடன் மருள் அற இருள் அற கேடன அயில் கொடு குருகு அணி கொடியொடு அழகு பெற மரகத மயில் மிசை வர இசைவாயே சிகர குடையினில் நிறை வர இசை தெரி சதுரன் விதுரன் இல் வருபவன் அலை அது திருடி அடிபடு சிறியவன் நெடியவன் மதுசூதன் திகிரி வளை கதை வசி தனு உடையவன் எழிலி வடிவினன் அரவு பொன்மி பொன்முடி மிசை திமிரு திமி திமி என நடமிடும் அரி மருகோனே பகர புக முகமதக் கரி உழைதரு வனிதை வெருவ முன்வர அருள்புரி குக பரம குருபர இமகிரி தரு மயில் புதல்வோனே. பலவின் மதுப்பழம் விளைவு செய்து ஒழுகிய நறவு நிரை வயல் கமுகு அடர் பொழில் திகழ் பழநி மலை வரும் புரவல அமரர்கள் பெருமாளே. ரொம்ப நீ ரொம்ப பெரிய பாடல், நீண்ட பாடல். ஸோ இதோட விளக்கத்தை பார்ப்போம். அதே மாதிரி தான் முன்னாடி வந்து முறையான உறவு, முறையான உணவு, எல்லா பாடலும் சொல்கிற மாதிரி தான். முதல் வகைகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முருகையா நாயக்கா முருகா சொன்ன முறையற்ற உறவுகள், முறையற்ற உணவு, முறையற்ற செல்வம், மூணையும் நம்ம வந்து தவிர்க்க வேண்டும். ஆசைக்கடலில் மூழ்கி துன்பம் தருகின்ற அந்த இது தேவையில்லை, எனக்கு துயரம் தேவையில்லை. அகர எழுத்தை முதலாக முதலா முதலாக கொண்டு பிரணவ பொருளை நீங்கள் உபதேசிக்க இரண்டு கவிகளையும் குவி குவித்து மனம் உருகி ஒழுகி அரஹர என்று கூறி உனது வலப்புறத்தும் இடப்புறத்தும் இருந்து உன்னுடைய அழகிய இரண்டு திருவடிகளை நீ தந்து அருளவும் அஞ்ஞானம் பெற்ற அருள் ஆசி ஆசையினால் என் மயக்கம் நீங்க அஞ்ஞானமும் அகல ஒளி வீசும் வேலும் கோழியும் கொடியும் விளங்க அழகாக பச்சை நிற மயிலில் மீதில் வர நீ இசைந்தருளுக. கோவர்த்தன மலையாகிய குடையின் கீழே பசுக்கூட்டம் வந்து சேர குழலிசையை வாசித்து காட்டிய சமர்த்தன் வித விதுர விதுரனுடைய வீட்டுக்கு விரும்பி விருந்து செய்ய வந்தவன் வெண்ணெய் திருடி அடிபட்ட சிறிய குழந்தை பெரியவன் மது என்ற அசுரனை கொன்றவன் சக்கரம் சங்கு தண்டம் வாள் வில் முதலிய ஐந்து ஆயுதங்களையும் உடையவன் மேக நிறம் கொண்டவன் காளிங்கன் என்னும் பாம்பின் அழகிய பணாமுடியின் மேல் திமித திமி திமி என்ற பல ஒலிகளுடன் நடனம் செய்கின்ற திருமாலின் மருகனே, அழகிய புள்ளியை கொண்ட முகத்தை உடைய மதம் கொண்ட யானையாகிய கணபதியே, மான் பெற்ற மங்கையாகிய மான் பெற்ற மங்கையாகிய வள்ளி அஞ்சும் வழி முன்னே வர செய்தருளிய குகனே, மேலான மேனா மேலானவனே, குருபரனே, இமவான் பயந்தருளிய மயில் போன்ற உமையின் மகனே, பலாவின் பழுத்த பழத்தினின்று கனிந்து ஒழுகிய தேன் நிறைந்த வயல்களும் கமுகு மரங்களும் அடர்ந்த சோலைகளும் விளங்கும் பழனி மலையில் எழுந்தருளியுள்ள அரசே, தேவர்களின் பெருமாளே அப்படின்னு அழகிய பாடல். ரொம்ப அழகா இருந்தது. அடுத்த பாடல் நூற்றி அறுபத்தி நான்கு என்னன்னு பார்ப்போம். முருகையா உங்கள் கணபதி நமோ நமக. இந்த நூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் என்னன்னு பார்க்கலாமா? தகைமை தனியில் பகை கற்று உரு கை தனு முட்ட வளைப்பவனாலே தரள திரளில் தரள திரளில் புரள கரள அமர திமிர கடலாலே உர்க்கை முத்தம் மிகுந்தது என பகல் புக்கு ஒளிமக்கு மிகை பொழுதாலே உரை அற்று உணர்வு அற்று உயிர் எய்த கொடிக்கு உண நல் பிணையல் தர வேணும் திகை பத்தும் புகர் கமல கமலத்தனை முன் சிறை இட்ட பகை திரள் வீரா. திகழ் கற்பகம் விட்ட வனகனகத் திருவுக்கு உருகி உரை மார்பா. பகல கிரண பரண சடில பரம பரமர்க்கு ஒரு சொல் பகர்வோனே. பவன புவன செறிவுற்று உயர்மேல் பழனிக் குமரப் பெருமாளே. இப்பாடல் அகத்துறையில் நாயகனாகி பாவத்தில் முருகனை பிரிந்து தலைவிக்காக அவளது தாய் பாடியது. மன்மதன் அவனது வில், கடல், இரவு இவை தலைவியின் பெருந்துறையை காட்டின. இந்த பாடலோட அர்த்தத்தை பார்க்கலாமா? அதாவது தக்க தருணம் என்று பார்த்து தனி நிலையில் பகை பூண்டு தன் கையில் உள்ள வில்லை நன்றாக வளைக்கும் மன்மதனாலே முத்து குவியல்கள் புரள்கின்றதும் நஞ்சின் பிற பிறமானதும் ஒளி செய்வதும் இருள் நிறைந்ததும் ஆகிய கடலாலும் நட்சத்திரங்கள் முத்துக்கள் நிறைந்தது போல் வானில் நிரம்பி தோன்ற பகல் பொழுது போல் ஒளி மங்கி மிஞ்சி நிற்கும் இரவு பொழுதாலும் வாக்கு அற்றும் வாக்கு அற்றும் உணர்வற்றும் உயிர் இளைத்து நிற்கும் கொடி போன்ற மகளுக்கு உனது நல்ல மாலையை நீ தந்தருள வேண்டும். பத்து திசைகளில் உள்ளவர்களும் கலந்த தாமரையில் உள்ள பிரமனை முன்பு சிறையில் அடைத்து பகைமை திறத்தை காட்டிய வீரனே, வெண்டிரை தந்து விளங்கும் கற்பக மரங்கள் நிறைந்த சோலையை உடைய பொன்னுலகத்து லட்சுமி தேவயானை மீது மனமுருகி குழைந்து அம மணந்தவரே மணாளனே. ஞாயிறு போல போல ஒளி கொண்ட பாரமான கரையைக் கொண்ட பரமனாகிய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற பிரணவ சொல்லை உபதேச உபதேசித்தவரே. வாயு மண்டலம் வரையும் நிறைந்து உயர்ந்த மெய்ம்மை விளங்கும் பழனி நிலத்தில் நிற்கும் குமரப் பெருமாளே. உருவாய் அருவாய் உலகாய் அழகாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பிரணத சமனமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ர நாசினி இஷ்டகாம பிரதாயினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீம் ஐங் க்ளீங் கம் கம் கணபதயே நம ஸ்வாஹா. வரவரத சர்வஜன சமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஐங் க்ளீங் கம் கம் வரவரத சர்வஜன சமானய ஸ்வாஹா.